கண்ணெதிரே தோன்றினாள்.
டேய், நான் தான் சொல்றேன்லடா, முதல்ல நீ என் கூட வா. அதுக்கப்புறம் அவங்க யாருன்னு தெரிஞ்சா நீயே ஷாக் ஆயிடுவ. ம், வா வா.
மம்மி, என்னை எதுக்கு மம்மி சம்மந்தமே இல்லாம இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ம் டேய், எல்லாத்துக்குமே ஒரு சம்பந்தம் இருக்குடா. இப்ப ஆரம்பத்திலேயே புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பிசினஸோட ஓனர் யாரோ அவங்க தானடா எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்பதான் அதுல இருந்து வர பெரிய பெரிய ப்ராஃபிட் எல்லாத்தையுமே அவங்களால அனுபவிக்க முடியும். அதே மாதிரிதான் இதுவும். இப்ப நாம இங்க எதுக்கு வந்திருக்கோம்னா, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு நினைச்சுக்கோ. காரியம் இல்லாம எந்த ஒரு இடத்துக்கும் இந்த இந்து வரமாட்டா. அந்த அளவுக்கு நம்ம வெட்டியாவும் இல்லடா.
என்னமோ சொல்றீங்க மம்மி. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு ஐடியா பண்ணா என்கிட்ட அனிதா கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. ஆனா இப்ப உங்க ஐடியா என்ன, உங்க பிளான் என்னங்கிறத எதையுமே நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்றது இல்ல.
உன்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்லாம் ஒண்ணும் இல்லடா. என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, அவ தான் இந்த டான்ஸ் காம்படிஷனுக்கு என்னை இன்வைட் பண்ணா.
பொண்ணா?
இன்னைக்கு அவளும் இந்த ஸ்டேஜ்ல டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறா. நான் மட்டும் தனியா வந்தா போர் அடிக்கும்ல, அதான் உன்னையும் கூட்டிட்டு வந்தேன்.
என்னது, உங்களை டான்ஸ் காம்படிஷனுக்கு இன்வைட் பண்ணாங்களா?
ஆ
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்னா அப்போ உங்களோட வயசு ஆளுங்க இப்போ இங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்களா? ப்ளீஸ் மம்மி, நீங்க மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நான் அப்படியே கிளம்பிடுறேன். இந்த கொடுமைலாம் பார்க்குற அளவுக்கு எனக்கு பொறுமையும் இல்லை, எனர்ஜியும் இல்லை.
டேய், என்ன டென்ஷன் ஆகாத, அப்படியே பலார்னு அரைஞ்சனு வை, பல்லெல்லாம் வெளியில விழுந்துரும்.
Sorry sorry sorry.
இங்க பாருடா, நான் ஒரு நகைக்கடைக்கு போயிருந்தப்போ அந்த நகைக்கடையில கவிதான்னு ஒரு பொண்ணை பார்த்தேன். அழகுனாலும் அழகு, அப்படி ஒரு பேர் அழகு தெரியுமா? அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணுதான், பார்க்க ரொம்ப அழகா லட்சணமா இருந்தா. அந்த பொண்ணு பெரிய கோடீஸ்வரனோட ஒரே வாரிசு. அதனாலதான் நான் இப்ப உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு அன்னைக்கு என்ன பார்த்து, மேடம் நீங்க பாக்குறதுக்கு அப்படியே நயன்தாரா மாதிரியே இருக்கீங்கன்னு சொன்னா.
மம்மி, அந்த பொண்ணு உங்களை நயன்தாரா மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டல மம்மி, உங்களை கலாச்சிருக்கா. அது தெரியாம நீங்களும் அதை சீரியஸா நம்பி இங்க வந்திருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கே ரொம்ப பாவமா இருக்கு மம்மி. அவ உங்களை கலாச்சது மட்டும் இல்லாம நல்லா வச்சு செஞ்சு அமிச்சிருக்கா.
டேய் வா போலாம். உனக்கு என்னடா தெரியும் அந்த பொண்ண பத்தி? அந்த பொண்ணு ரொம்ப பொறுப்பா நிதானமா, அவ பேசும்போதே அந்த பேச்சுல ஒரு மரியாதை தெரிஞ்சுச்சு.
ஆ
மொச பிடிக்கிறவங்க யாருன்னு மூஞ்ச பார்த்தாலே தெரியும். அதனால யாரு எப்படின்னு நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன். அதனால நீ நினைக்கிற மாதிரி அவ பாக்குறதுக்கு மொக்கையா கலாய்க்கிற பொண்ணெல்லாம் கிடையாதுடா.
ஆ
அவ பாக்குறதுக்கு அப்படியே தேவதை மாதிரி இருப்பா. நீ மட்டும் அவளை நேர்ல பார்த்தேன்னு வையேன், என்னோட வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இப்படி ஒரு அழகான பொண்ண பார்த்ததே இல்ல மம்மின்னு வாய பொளந்துருவ.
ஹாய்,
ஹாய்.
வந்துட்டீங்களா?
ஆ, நாங்க வந்துட்டோம். நீ சொல்லி நான் வராம இருப்பேனா?
சும்மா சொல்லக்கூடாது, இந்த சாரியில நீங்க பார்க்க வேற லெவல்ல இருக்கீங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க எந்த காஸ்டியூம் போட்டாலும் பக்காவா மேட்ச் ஆகுது.
Thank you, thank you so much மா. இவன் தான் என்னோட பையன் சந்தோஷ்.
ஹாய்.
ஹாய். சரி ஓகே ஆண்டி, பிராக்டிஸ் இருக்கு, நான் போறேன். நீங்க உட்காந்து பாருங்க.
ஆ, நான் வரேன், நீ போமா.
ஆ, பாய்.
ஆ
டேய்,
ஆ ஆ
என்னடா நான் சொன்ன மாதிரியே அந்த பொண்ண பார்த்த உடனே வாய பொளந்த பாத்தியா?
மம்மி, நீங்க சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு தேவதை தான், பேரழகி தான்.
ம்,
வாங்க மம்மி, நம்ம உள்ள போலாம். ஆ வாங்க வாங்க.
வா வா.
இந்த சந்தோஷ் காயத்ரிக்கு இடையில தேவையில்லாம நாம வந்து மாட்டிக்கிட்டோம். அவன் போன் எடுக்கலனா இவ எனக்கு போன் போட்டு உயிர் எடுக்கிறா. இந்த விஷயத்த அவனுக்கு போன் போட்டு சொன்னா மச்சான் நீயே ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுன்னு நம்மள கோத்து விட்டு இவன் எஸ்கேப் ஆயிடுறான். ச்சே.
என்னாச்சு காயத்ரி, ஏன் இவ்வளோ பதட்டமா ஓடி வர? எதுக்காக என்ன அவசரமா வர சொன்ன?
சந்தோஷ்க்கு ஃபோன் கால் பண்ணிட்டே இருக்கேன். ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப், not ரீச்சபிள்னு வருது. அதுக்கப்புறம் சந்தோஷ் மொபைல் ஆன் பண்ண உடனே எனக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டுது. அதை பார்த்துட்டு நான் சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணா ஃபுல் ரிங் போகுது. ஆனா சந்தோஷ் அந்த ஃபோன் காலை பிக்கப்பே பண்ண மாட்டேங்கிறாரு. அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. ஏன் என் ஃபோன் காலை எடுக்க மாட்டேங்கிறாரு? அதான் உங்களை நேர்ல பார்த்து கேட்டா ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னு உங்களை வர சொன்னேன்.
அது வந்து அது வந்து காயத்ரி,
ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு தெரியாம எதுவும் இருக்காது. என்கிட்ட எதையும் மறைக்காம உண்மை சொல்லுங்க. இப்ப எங்க வீட்ல என்னோட கல்யாண பேச்ச பத்தி ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. நான் சந்தோஷ் கிட்ட பேசி இம்மிடியட்டா இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். என்னால சந்தோஷ ரீச் பண்ணவே முடியல. அவர் எங்க இருக்காருன்னு சொல்லுங்க, நானே நேர்ல பார்த்து பேசிக்கிறேன்.
அவன் பிஸ்னஸ் விஷயமா ஏதோ மும்பை போகணும்னு போன வாரத்துல சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆக்சுவலா இன்னைக்கு மார்னிங் ஃப்ளைட் தான் அவங்க அம்மாவோட போறதா சொல்லியிருந்தான் காயத்ரி. மேபி ஃப்ளைட்ல போறதுனால கூட அவன் நம்பர் ரீச் ஆகாம இருந்திருக்கும். அவன் பிஸியா இருக்கும் போதே நான் ஃபோன் போட்டாலும் அட்டன் பண்ண மாட்டான்.
எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
சொல்லு காயத்ரி, நான் என்ன பண்ணணும்?
சந்தோஷ் உங்களுக்கு ஃபோன் பண்ணுனா அவரை முதல்ல எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிட்டு இருக்கேன். கொஞ்சம் சந்தோஷ் கிட்ட சொல்லி புரிய வைங்க ப்ளீஸ்.
ஃபீல் பண்ணாத காயத்ரி, எப்படியும் கண்டிப்பா சந்தோஷ் கால் பண்ணுவான். அப்போ உன் சுச்சுவேஷனை அவன்கிட்ட எடுத்து சொல்லு. நான் அவனை உனக்கு கால் பண்ண சொல்றேன்.
யார் இவன்? எதுக்காக இவன் கூட நின்னு பேசிட்டு இருக்கா? ரொம்ப ஃபீல் பண்ணி கண் கலங்கி வேற பேசிட்டு இருந்தாளே. ஏதோ தப்பா இருக்கணும், தப்பு நடக்க போகுதுன்னு என்னோட உள் மனசு சொல்லுது. இப்பெல்லாம் காயத்ரியோட போக்கே சரியில்லை. கல்யாண பேச்சு எடுத்த நாள்ல இருந்தே அவ ஏதோ ஒரு மாதிரி இருக்கா. எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிறா. முதல்ல அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
காயத்ரி, நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத. முதல்ல பத்திரமா வீட்டுக்கு போ. கண்டிப்பா சந்தோஷ் உனக்கு கால் பண்ணுவான். சரி காயத்ரி, நான் கிளம்புறேன்.
என்ன திடீர்னு சிவா சார் ஃபோன் பண்றாரு? காரணம் இல்லாம அவர் எப்பவும் கூப்பிட மாட்டாரே. ஏதாவது எமர்ஜென்சினா மட்டும்தான் கூப்பிடுவாரு. அப்போ சிவா சார் ஒருவேளை ஆபீஸ்ல இல்லையோ? ஆம், ஹலோ, சொல்லுங்க சிவா சார்.
ஆ சக்தி, ஒரு முக்கியமான விஷயம். நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்லையா? அச்சோ, என்னாச்சு சிவா சார் உங்களுக்கு?
சச்சா, எனக்கு ஒன்றும் இல்லை. நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் சாந்தகுமார் ஐசியூவில் இருக்காரு. அவரை பார்க்க தான் வந்தேன்.
ஓ அப்படியா? சாந்தகுமார் சாருக்கு இப்ப பரவாயில்லையா? அவர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
சாந்தகுமாருக்கு ஒன்றும் இல்லை. அவர் இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் ஜென்ரல் வார்டுக்கு மாற்றிடுவாங்கன்னு சொன்னாங்க. Is all right, அவர் நல்லா தான் இருக்காரு. ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல வந்தது அதை விட முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக தான் உனக்கு கால் பண்ணேன்.
சொல்லுங்க சார், அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
உங்கள் அப்பாவை நான் இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அவர் இங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹலோ ஹலோ சக்தி,
ஆ, சொல்லுங்க சிவா சார், நான் லைன்ல தான் இருக்கேன்.
சக்தி. இல்லை சக்தி, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப ஜெயிலில் இருந்த உங்கள் அப்பாவுக்கு திடீர்னு மூச்சு திணறல் வந்துருச்சுன்னு இங்கே வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. சரி, அந்த இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட சொல்லணும்னு இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னாடியே நான் உன்கிட்ட சொல்லணும்னு தான் உனக்கு கால் பண்ணேன்.
சார், எனக்கு அவர் யாருன்னே தெரியாது. எனக்கு அவர் அப்பாவும் கிடையாது. அவரை பத்தி எந்த விஷயமா இருந்தாலும் இனிமே தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க சார். அவரால என் வாழ்க்கையில நான் ரொம்ப பட்டுட்டேன். அப்படி ஒரு கேரக்டர் என் வாழ்க்கையில இருக்குங்கிறதே நான் எப்பவும் மறந்துட்டேன் சார். முதல்ல அவர் எனக்கு அப்பாவே இல்ல. அப்படி அவர் என்கிட்ட ஒரு நாளும் அப்பாவா நடந்துகிட்டதே கிடையாது. அவர் இனிமே அந்த மாதிரி நடந்துக்க போறதும் கிடையாது. அதுக்கு வாய்ப்பும் இல்ல சார். என் வாழ்க்கையில இல்லாத ஒருத்தவங்களுக்காக இனிமே நான் கவலைப்பட போறது இல்ல சார். என்னோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்காகவே அவதாரம் எடுத்தவர் சார். எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆறுதல் என்னோட அம்மா. என்னோட அம்மாவையே கொன்ன அந்த மனுஷன் ஏன் வாயால அப்பான்னு எப்படி சார் கூப்பிட முடியும்?
இதுக்கப்புறம் அந்த மனுஷனை என்னைக்குமே நான் அப்பான்னு கூப்பிட மாட்டேன். அவருக்கு என்ன ஆனாலும் அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. கர்மான்னு ஒண்ணு இருக்கு, அது அந்த மனுஷனை சும்மா விடாது. அதனால அந்த ஆளு இன்னும் அனுபவிப்பாரு, இதுக்கு மேலையும் இன்னும் பயங்கரமா அனுபவிச்சே தீருவாரு. நான் என் மனசு நொந்து போய் சொல்றேன் சார்.
இல்ல சக்தி, நான் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். அதான் இந்த இன்சிடென்ட்டை பார்த்ததும் முதல்ல உனக்கு கால் பண்ணேன். நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத. எனக்கு புரியுது உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம்.
பரவாயில்ல சார், யார் எங்க எப்படி போனா எனக்கு என்ன, எனக்கு நிறைய வேலை இருக்கு சார். நான் போனை வச்சிடுறேன்.
ஏய் சக்தி, சக்தி ஏன் இப்படி சொல்றா? எதுக்கா கோவப்படுறா? இவ கோவம் ஒரு பக்கம் நியாயமா இருந்தாலும் சக்தி இப்ப ரொம்ப விரக்தியில இருக்கா. அதனால இந்த விஷயத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதையும் தாண்டி இவர் நம்ம வீட்டுல பல வருஷமா டிரைவரா வேலை பார்த்தவர். நம்மளால முடிஞ்ச உதவிய கண்டிப்பா செய்யணும். இல்லைன்னா அது ரொம்ப தப்பாயிடும்.
ஹாய், நீங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்க South Dance Championship twenty twenty four dance legacy இப்ப தொடங்க போகுது.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா மஸ்தானா பேசி கோக்கர்னா.
ஏ மதன மோக ரூப சுந்தரி என் கூட்ட.
என்னம்மா?
இப்போ அடுத்ததா இங்க டான்ஸ் ஆட வரப்போறது யாருன்னா ராகுல். அடுத்ததா இங்க டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ண வரப்போறது மிஸ்டர் பிரபு.
வரவங்க எல்லாருமே நல்லா தானே டான்ஸ் ஆடுறாங்க.
அப்போ உங்க வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நல்ல டான்ஸே பார்த்தது இல்ல. ஆடுறவங்க எல்லாரும் அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி ஆடுவாங்கன்னு பார்த்தா வரவங்க எல்லாருமே அவங்க பாட்டுக்கு ஒன்று ஆடிட்டு அதான் டான்ஸ் நினைச்சுக்கிட்டு போறாங்க மம்மி. இந்த டான்ஸை கொலை பண்ற ஆட்களை பார்த்தாலே அவ்வளோ இரிட்டேட்டிங் ஆகுது.
டேய், நீ சாதாரண டான்சரா இருந்தா நீ இதையெல்லாம் பார்க்கும்போது ஆஹா ஓஹோன்னு பாராட்டியிருப்ப. நீ டான்ஸ்ல ஸ்டேட் லெவல்ல நேஷனல் லெவல்ல வின் பண்ணியிருக்கிறவன். இதையெல்லாம் பார்க்கும்போது உனக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா தான்டா இருக்கும். ஆனா நான் உன்னை மெயினா கூட்டிட்டு வந்தது டான்ஸ் பாக்குறதுக்காக இல்ல. நீ ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த கவிதாவை இம்ப்ரெஸ் பண்ணணும். உன் அண்ணன் சிவா மாதிரி ஒரு வேலைக்காரிய போய் கல்யாணம் பண்ணாம நீ இவள மாதிரி ஒரு பெரிய பணக்கார பொண்ணை பார்த்துதான் கல்யாணம் பண்ணிக்கணும். ம்
உண்மையிலேயே உங்களை மாதிரி மம்மி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மம்மி.
ம்.
அழகான பொண்ணை நீங்களே பார்த்து அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்கான சுச்சுவேஷனையும் அமைச்சு கொடுத்து, சும்மா சொல்லக்கூடாது மம்மி, உண்மையிலேயே நீங்க வேற லெவல் மம்மி.
ஆ,
உண்மையிலேயே இந்த டான்ஸ் எல்லாம் பாக்குறப்போ எனக்கு ரொம்ப தலைவலிக்குது மம்மி. அதனால நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன். நீங்க டான்ஸ் முடிச்சதும் அப்படியே கவிதாவை கூட்டிட்டு வாங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன். ஆனா இந்த மொக்க டான்ஸை இதுக்கப்புறமா என்னால பார்க்க முடியல மம்மி.
ஐயோ சந்தோஷ், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா. என் ஃப்ரெண்ட் கவிதா இருக்கால, அவ டான்ஸ் பண்ண போறா. அவ டான்ஸ மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ம்
சரி ஓகே.
ம்
இப்போ அடுத்ததா இங்க ஆட வர போறது கவிதா.
வரா வரா.
ம்.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
எல்லாம் நம்ம ஃபாரின் அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செவன் ட்ரிங் ட்ரிங் அசைக்கு நான் ஆடிட்டேன் உங்க விசையெல்லாம் ரிப்போர்ட்டிங் காஃபி ஷாப் கதை இல்லை எல்லாருக்கும் பாடிட்டேன். அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ அச்சோ
டேய் கை தட்டுறா.
ம்
இப்பொழுது நீங்கள் ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கிற நடன போட்டிக்கான ரிசல்ட் வின்னர்ஸ் அனௌன்ஸ் செய்யப்படுகிறது. வின்னரை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய டைம் வந்துருச்சு. நம்ம லைஃப்ல நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம பண்றதுக்காக எவ்வளவு ரிஸ்க் வேணும்னாலும் எடுக்கலான்ற எண்ணம் எல்லாத்துக்குமே வந்துராது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது வரும். அந்த ஒரு சிலர்ல இந்த சொசைட்டில ரொம்ப முக்கியமான பர்சனா இருந்தாலும் தன்னுடைய ஃபேஷனுக்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகணும்ன்ற வெறியோட இருக்கக்கூடியவங்க தான் இப்ப லாஸ்டா டான்ஸ் ஆடிட்டு போன கவிதா. இப்போ டிராஃபியை யார் வின் பண்ண போறாங்கன்னா, the first prize goes to five, four, three, two, one.
Miss Kavitha. Thank you.
நிப்பாட்டுங்க. இங்க இருக்கக்கூடிய யாருக்காவது டான்ஸ்னா என்னன்னு தெரியுமா?
ஏய், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? முதல்ல உங்களுக்கு டான்ஸ்னா என்னன்னு தெரியுமா? கீழே உட்காந்து பேசுறது ரொம்ப ஈஸி, ஆனா மேடைக்கு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். சும்மா யாரு வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போலாம். இவ்வளோ பேசுறவங்களால மேடைக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டெப்பை போட்டு டான்ஸ் பண்ண முடியுமா? தைரியம் இருந்தா முதல்ல மேடைக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணு. கீழே உட்காந்துட்டு எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்காத.
Look at this Santhosh performance. பெர்ஃபார்மன்ஸ்னா எப்படி இருக்கும்னு இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். சாங் போடுங்க.